நிறைய நேரம் பேஷண்ட்ஸ் வந்து ரிப்போர்ட் கொண்டு வருவாங்க. அதில் ஒரு ரிப்போர்ட்டு சிஆர்பின்னு இருக்கும். இந்த சிஆர்பினா என்னன்னு கேட்பாங்க. அது எதுக்கு சார் பண்ணுறாங்கம்பாங்க. அதனோட யூஸ் என்னன்னு கேட்பாங்க. சிஆர்பிங்கிறது சி ரியாக்டிவ் புரோட்டீன். இது ஒரு புரோட்டீன். எங்கேருந்து செக்ரேட் ஆகுதுன்னா லிவர்லேருந்து செக்ரேட் ஆகுது. எப்போ செக்ரேட் ஆகுதுன்னா ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு இன்ஃபெக்ஷனோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ சொல்லுவாங்க. இன்ஃப்ளமேஷனுங்கிறது ஏதாவது ஒரு பாதிப்பு ஆகும்போது நடக்கக்கூடிய கெமிக்கல் சேஞ்சஸ் பாடியில் நடக்கும், ஸ்வெல்லிங் இருக்கும், ஸோ பிளட் வெசல் அந்த இடத்துல தடிமனாக இருக்கும், சர்க்குலேஷன் அதே மாதிரி, இதெல்லாம் இன்ஃப்ளமேஷன் சொல்கிறோம். So it is a inflammatory marker. எங்கெல்லாம் இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் இருக்கோ அது கூட இருக்கும். ஸோ எவ்வளவு கூட இருக்கும்? யூஸ்வலாக நார்மலாக ஒரு சிக்ஸ்லேருந்து டென் மில்லிகிராம் பர் லிட்டருங்கிறது நார்மல். இது ரொம்ப அதிகமாச்சுன்னா இன்ஃபெக்ஷனோ இல்லை இன்ஃப்ளமேஷனோ சிவியராக இருக்குன்னு சொல்லுவோம். ஸோ ஆனால் இதை வச்சுட்டு நம்ம ஸ்பெசிஃபிக் டயக்னாசிஸ் பண்ண முடியாது. லைக் ஒரு நிமோனியா இருக்குது, ஒரு டிபி இருக்குது, இல்லை இவங்களுக்கு மூளைக்காய்ச்சல் இருக்குது, இதெல்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது. இதை நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். சப்போஸ் அதிகமாக இருக்குது, நம்ம ஒரு ஆன்டிபயோட்டிக் போட்டு ட்ரீட் பண்ணுறோம், அதுக்கப்புறம் CRP லெவல் கம்மி ஆயிடுச்சுன்னா பேஷண்ட் நல்லா ஆயிட்டு இருக்கான், இதே ட்ரீட்மெண்ட் நம்ம கண்டினியூ பண்ணலான்னு பார்க்கலாம். இல்லை ஒரு நார்மலாக இருக்கிற இண்டிவிஜுவலுக்கு திடீர்னு கூடுதுன்னா அவனுக்கு இந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் ரீஸ்டார்ட் ஆகுதுங்கிறத பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ப்ராக்னாசிஸ் இல்லை ட்ரீட்மெண்ட் இஃபெக்டிவாக இருக்காங்கிறத பார்க்குறதுக்கும் ஒரு சிவியாரிட்டியை அசஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். CRP நார்மலாக இருக்குது, நிமோனியா CRP கூட இருக்குன்னா இப்போ CRP கூட இருக்க பேஷண்ட் சிக்காக இருக்காங்கன்னு அர்த்தம்.